வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கொடைக்கானல் காந்திபுரம் பகுதியில் போலீசார் ரோந்து சென்றனர். அங்கு சந்தேகத்துக்கிடமாக நின்றிருந்த இருவரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் காந்திபுரத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது வசந்தகுமார், அன்னை தெரசா நகரைச் சேர்ந்த பத்தொன்பது வயது சிவகுருநாதன் என தெரியவந்தது. இருவரும் போதை காளான் பதுக்கி சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்தது தெரியவந்தது. இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து பனிரெண்டு கிராம் போதை காளான் கைப்பற்றப்பட்டது.
பிரான்ஸ் நாட்டின் தேசிய தினம் இன்று உலகம் முழுவதும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சார்பில் கலெக்டர் குலோத்துங்கன், பிரெஞ்சு துணை தூதர் லிசே டல்போர்ட் பரே ஆகியோர் பங்கேற்று மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் இந்திய மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு இருநாட்டு தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டன. இதில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள், முன்னாள் ராணுவ வீரர்கள் பலர் பங்கேற்றனர்.
திருவாரூர் அருகே உள்ள பவித்ர மாணிக்கத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகி இல்ல திருமண விழா நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் தலைவர் வாசன் கலந்து கொண்டார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக தோல்வி குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் அளித்தார்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய முடிவுகள் எதை காட்டுகின்றது என்றால் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் காட்டுகிறது. தொடர்ந்து இந்த தேர்தலிலே அதிகாரத்தால் பணபலத்தால் சாதாரண மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய சூழலிலேயே இந்த தேர்தல் நடந்து முடிந்தது என்பது உண்மை நிலையே. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதனை சார்ந்த கூட்டணிகள் செய்த பல தவறான அணுகுமுறைகளை தாண்டி சுமார் ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகளுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி பாமகவினுடைய வேட்பாளர் பெற்றிருக்கிறார் என்பது சட்டமன்ற தேர்தலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல செய்தி என்றே நான் கருதுகிறேன். இது போன்ற பணபலம் அதிகார பலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அமையும். தேர்தலுடைய திமுக கூட்டணியினுடைய அணுகுமுறை, தங்களுக்குள் வைத்து கொண்ட கோட்பாடு, செயலாற்றிய முறை, இவைகளை பற்றி தேர்தல் ஆணையம் கவலைப்படவில்லை என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன். இது மக்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு செய்தி.
விருதுநகர் காமராஜ் பொறியியல் கல்லூரியில் காமராஜர் பிறந்தநாள் விழா நடந்தது. இதில் தமிழக கவர்னர் ரவி பங்கேற்று பேசினார். இந்தியாவில் சிறந்த மனிதர்களில் ஒருவர் முன்னாள் முதல்வர் காமராஜர். இளம் வயதில் தந்தையை பறிகொடுத்தும் பதினாறு வயதிலேயே விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று அரசியலில் நுழைந்தவர். அவர் ஆட்சி செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று வரை ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தின் பொற்காலம். ஆரம்ப கல்வி, உயர்கல்வி பயில மாணவர்கள் பல கிலோமீட்டர் செல்வதை குறைக்க தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தார். அதனால்தான் இன்று இந்தியாவிலேயே தமிழகம் சிறந்த மாநிலமாக திகழ்கிறது.
இந்தியாவின் முதல் ஐ ஐ டி சென்னையில் உருவாகவும் தமிழகத்தில் அதிக தொழில் நிறுவனங்கள் இருப்பதற்கும் காமராஜர் மட்டுமே காரணம். பதிமூன்றுக்கும் மேற்பட்ட மிகப்பெரிய அணைகளை கட்டி விவசாயம், நீர்வளம் பெருக வழிவகை செய்தவர். இன்று நாம் பேசும் சமூக நீதியை அன்றே நிலை நிறுத்தியவர் எனவும் அவர் கூறினார்.
சென்னை கொடுங்கையூர் எம் ஆர் நகரில் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணத்தில் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பங்கேற்றார்.
இடைத்தேர்தல் நேற்று பதிமூன்று தொகுதியில பத்து தொகுதியில இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஆளும் கட்சியாக பாஜக இருந்தா கூட மக்களுடைய மனநிலை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருந்திருக்கு. இது எப்படி பார்க்கறீங்க?
நேற்றைய தினம் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டி தேர்தலுடைய அபார வெற்றி, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் பெற்ற வெற்றியை பற்றி மா ஆளுங்கட்சி மாநிலம், ஆளுகின்ற மாநிலம் இங்கே வெற்றி பெறுவதுதான் எல்லா காலங்களிலும் நடைபெறும் சொன்னார்கள். ஆனால் உத்தரகாண்ட் மாநிலம் பாஜக ஆளுகின்ற மாநிலம், மத்திய பிரதேஷ் பாஜக ஆளுகின்ற மாநிலம், இமாச்சல் பிரதேசத்தில் அரசை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கினார்களா, மிரட்டினார்களா? ஆனால் அங்கே ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தினார்கள். அங்கேயும் இமாச்சல் பிரதேஷ் மக்களும் முறியடித்திருக்கிறார்கள். பாசிசத்திற்கும் துரோகத்திற்கும் வேலை இல்லை என்று. ஆகவே இனிவரும் காலங்களில் இந்தியா கூட்டணி தான் எல்லா மாநில தேர்தலிலும் பொது தேர்தலிலும் வெற்றி பெறும் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டம். Thank you.
Hosur Bharathidasan நகரில் ஸ்ரீ கல்யாண காமாட்சி அம்மன் கோயில் உள்ளது. குழந்தை வரம் மற்றும் திருமண வரம் தரும் அம்மன் என்பதால் பக்தர்கள் வருகை அதிகம். வேறெந்த கோயிலிலும் நடக்காத நிகழ்வாக இக்கோயிலில் ஆண்டுதோறும் அம்மனுக்கு குழந்தைகள் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த ஆண்டு நிகழ்ச்சியிலும் குழந்தைகள் அம்மனுக்கு பாலாபிஷேகம் மற்றும் தீபாராதனைகள் காட்டினர். விழாவை ஒட்டி ஆயுஷ் ஹோமம் நடைபெற்றது. நீண்ட ஆயுளை பெற குழந்தைகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் இந்த சிறப்பு ஆயுஷ் ஹோமத்தில் கலந்து கொண்டனர். அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் குழந்தைகள் திடமான ஆயுள், நல்ல ஞானம் மற்றும் கல்வியில் சிறப்பாக விளங்குவர் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்காலிலும் இரண்டு நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், ஈரோடு, தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி நீலகிரி, ஈரோடு, கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் மற்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பெய்யக்கூடும். சென்னையில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் கீழச்செருவை பகுதியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவானது. கடலூர் மாவட்டம் லக்கூரில் பதினான்கு சென்டிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் பதிமூன்று, திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் பதினொன்று, செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் பத்து, மாமல்லபுரத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது.